Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காகவே எங்களுடைய வேண்டுதல்களிலே எங்களுடைய ஜெபங்களிலே நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சாங்க ஒரு இடத்துல. என்ன, கஷ்டப்பட்டு ஒரு தாய் ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவனை நல்லா படித்து நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டான். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். லட்சக்கணக்கில் சம்பளம். பாருங்க, நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அந்த தாய் மாத்திரம்தான் இருக்கிறாங்க. அந்த தாய்க்கு கூட யாரும் இல்லை. அப்போ வெளிநாட்டிலேருந்து அந்த பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் ஒரு செக் அனுப்புகிறான். அந்த தாய்க்கு குறிப்பிட்ட தொகையை அனுப்பி வைக்கிறான். ஆனால் இந்த தாய் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏதோ பிள்ளை என்னவோ அனுப்பியிருக்கான் கிரீட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்து மாட்டி வச்சிட்டாங்க. பாருங்கள் என்ன நடந்தது. கொஞ்ச நாளில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு வய வயசு முடியா வயசு ஆக ஆக முடியாத காலகட்டங்களில் என்ன காரியத்தை செய்யுதுன்னு தெரியல, உதவி இல்லை, பணம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது தெரியல, பயங்கரமான வறுமை. அந்த வறுமையான நேரங்களில் ஆனால் பையன் லட்சக்கணக்கில் அனுப்பி கொண்டு இருக்கிறான். ஒரு நாள் இந்த பையனுடைய ஃப்ரெண்டு அந்த தாயாரை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வரான் வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக்கு மாட்டியிருக்கு. இந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா என்னம்மா இவ்வளோ கஷ்டமாக இருக்கிறீங்க, இதெல்லாம் மாற்றி எதையாவது செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா என்கிட்ட காசு இல்லை, மாதம் மாதம் என் புள்ள எதுவும் அனுப்பலை, இந்த மாதிரி ஒரே ஒரு பேப்பர் மட்டும்தான் அனுப்புகிறான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். அப்போது அவன் சொல்லும் போது இப்படி சொன்னான், அம்மா இதெல்லாம் பேப்பர் இல்லைம்மா, இதெல்லாம் பணம், லட்சக்கணக்கில் உங்கள் பிள்ளை அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னார்களாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை கூட பாருங்க. நம்ம கையில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. ஆகினால்தான் வேதம் சொல்லும் போது இப்படியாய் சொல்கிறது, பிரபஞ்சத்தின் அந்தகாரத்தின் லோகாதிபதி நம்முடைய கண்களை எல்லாம் மனக்கண்களை எல்லாம் மூடிட்டானாம். சில நேரங்களில் அன்பு நமக்கு தெரியல, பாசம் தெரியல, நமக்குள்ளாக இருக்கிறதான உறவுகள் நமக்கு தெரியல. எல்லாவற்றையும் இன்றைக்கு மூடி போட்டு இன்றைக்கு அவனுடைய அந்த ராஜ்யத்தை இன்றைக்கு மக்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஆகினால்தான் மனிதனை மனிதன் பார்க்கும்போது அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற அன்பு அவனுக்கு தெரியல, மனிதனுக்குள்ளே இருக்கிற ரத்த ரத்த சம்பந்தம் அவங்களுக்கு தெரியல, மனிதனுக்குள்ளே இருக்கிறதான அந்த உறவுகள் அவனுக்கு தெரியல. இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நம்ம கையில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். என்ன விஷயங்கள் நம்ம கையில் இருக்கிறது? ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறது பெரிய பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் ஒரு பெரிய பொக்கிஷம், உனக்கு கொடுத்திருக்க அறிவு ஞானங்கள் ஒரு பெரிய பொக்கிஷம், உனக்கு கொடுத்திருக்கிற எல்லா காரியமும் இன்றைக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நமக்கு தெரியல. அதனால இன்றைக்கு அந்த மனக்கண்கள் நமக்கு திறக்கப்படட்டும். நமக்குள்ளே இருக்கிற காரியங்கள் இன்றைக்கு வெளியே வந்தால் அது நிச்சயமாய் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, வெளிநாட்டிலேருந்து அவ்வளோ பணத்தை அனுப்பிட்டாங்க, ஆனால் இந்த அம்மா வறுமையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள். நம்மிடத்துல நிறைய இருக்கு, ஆனால் இல்லாதது போல தான் இருக்குது. இன்றைக்கு இல்லாததை போல இருக்கிறதை இருக்கிறதை இல் ஆமாம், இன்றைக்கு ஆண்டவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை வேதம் அப்படிதான் சொல்லுது. இல்லாதவைகளை இருப்பதை போல அழைக்கிற தெய்வம் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஒருவேளை இல்லை, ஆனால் இருப்பதை போல அழைக்கிற தெய்வம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளிலே கர்த்தர் கர்த்தாவே, எங்களுக்கு இல்லாத காரியங்களாய் இன்றைக்கு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் இருக்கிறதாய் மாற்றுங்கப்பா. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில இல்லை என்கிற காரியங்கள் இருக்கு, ஆனா சகலத்தையும் அப்பா இந்த பூமி கர்த்தாவே, பூமியில இருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் எங்களுக்காக மனிதனுக்காக படைச்சிருக்கிறீங்க. அதை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள, உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷரையும் நேசித்து நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். Praise the Lord, praise the Lord, praise the Lord.